அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிற ராஜா, இந்த வார்த்தைகளை என்னோடு இருந்து பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் இந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பாட்டு எப்பவுமே ஞாபகம் வரும் என் உள்ளத்துல இருந்து. அது நான் இன்னைக்கு பாடிட்டே இந்த வசனத்தை அதோட சொன்னாதான் எனக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது இப்படியா விஸ்லி ஒரு பாட்டு பாடிட்டு இருப்பாரு. எங்கன்னா, எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்று செவியினில் கேட்கின்றது, எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்று செவியினில் கேட்கின்றது, என்னை பாட வைத்தது என்று பாழ வைக்குது, அவர் இன்றும் என்றும் என்றும் மாறா இயேசுவின் அன்பது, என்னை வாழ வைத்தது தினம் பாட வைக்குது, அவர் என்றும் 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 மாறா இயேசுவின் அன்பு. எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் ஒன்று செவியினில் கேட்கின்றது. இந்த வசனத்துல நம்ம இப்படியாக நம்ம ஜெபிக்கும் வசனத்தை எங்கிருந்தோ ஒரு அன்பின் குரல் செவியினில் கேட்கிற வசனம் என் உள்ளத்தை உண்மையாக தொட்ட பாடல் இது. ஏன்னா அவர் நம்மை கர்த்தர் தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறபடினால் அவர் வாசல்களில் துதியோடு அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றும் உள்ளது, அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. தேவன் என்று நம்ம உண்மையாக அறிஞ்சோன்னா மட்டும்தான் அவர் நம்மை தலைமுறை தலைமுறையாக நினைத்து இருப்பாரு. நாம் அல்ல, அவர் தான் நம்மை உண்டாக்கினார். அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் நாம இருக்கிறோம். ஏன்னா அவர் நம்மை காண்கிறவராய் இருக்கிறபடினால நம்ம என்னவென்று நம்ம அறிஞ்சிருக்கிறாரு. அவர் நம்மளை ஆடுகளை போல கருதுகிறார் என்றால் அவர் மேய்ப்பனோட கடமை அது. அவர் நம்மளை வழிவிட்டு விலகக்கூடாது என்று நம்ம நினைச்சிருக்கிறார்.
Amen.
அதனால நம்ம என்னன்னா தேவன் என்று அறிந்து துதிக்க வேண்டியவர்களா இருக்கோம். ஏன்னா இந்த வசனத்துல அவர் மேய்ச்சல்களுக்கு வழியா நம்ம உட்பிரவேசிப்போம்னா வசனத்துல இப்படியாக உள்ளது. என்னன்னு சொல்லுவாருன்னா, எல்லாரும் புதிய ஏற்பாட்டுல இருக்கும். எனக்கு அந்த வசனம் அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை, பட் சொல்றேன் அந்த வசனத்தை எல்லாரும் உட்பிரவேச என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் ஃபர்ஸ்ட் அவர் கூப்பிடுவாரு, ஆனா அவங்க வரமாட்டாங்க. அப்புறமா என்ன சொல்லுவாருன்னா, வழியில இருக்கிற மேய்ச்சல் எல்லாரையும் போய் கூட்டின்னு வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டின்னு வந்து அந்த பந்தியில உட்கார வைப்பாரு. அந்த பந்தியில உட்கார வைக்கும்போது ஒருத்தன் தான் ஆண்டவர் கொடுத்த வஸ்திரத்தை போடாம வேறு வஸ்திரத்துல போட்டு அவன் இருந்திருப்பான். அந்த நேரத்துல நீ யார் என்று சொல்லுவான், கேட்பாரு. அந்த வசனம் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா புரியும். நான் சொல்றது ஓரளவுக்கு தப்பி தடுமாறி சொல்லலாம்.
Amen.
உங்களுக்கு அந்த வார்த்தைகளெல்லாம் நீங்க நினைவு கூர்ந்தீங்கன்னா கண்டிப்பா அதுதான் தேவன் உங்களோட இருந்து பேசுவார் என்று நான் நம்பிக்கிறேன். ஏன்னா அவர் துதியோட அவர் பிரவேசித்தோம்னா அவர் நம்மை அறிந்திருக்கிறபடினால் நம்மை எப்போதும் காண்கிறவராக இருக்கிறார். நான் அந்த அளவுக்கு நல்ல தைரியமான பேசுறவன் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இன்ற பட்சத்துலன்னு இல்லை, தேவன் என்னை அறிந்திருக்கிறபடினால் தான் இந்த இடத்துல என்னை நிற்க வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
ஏன்னா நான் அவரை துதிக்கணும்னு என்று என்னுடைய வாயில அவரோட நாமத்தை வச்சிருக்காரு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நாம எப்பவுமே அவருடைய மேய்ச்சல்கள் ஆடுமா இருந்து அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம மட்டும் இல்லை, அர்த்தாது சேனைகள் தேவனை துதிக்கின்றன, பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தூதர்கள் அங்க துதிக்கும் போது நம்ம கொஞ்ச அளவுக்காவது துதிக்க வேண்டியவர்களா இருக்கிறோம்.
ஆமென்.
அவர் தலைமுறை நினைக்கிறார் என்று நம்ம துதிக்கணும். ஃபர்ஸ்ட் அவரை நம்மை காண்கிறார், நம்ம அறிஞ்சிருக்க, நம்ம என்ன மண்ணா இருக்கிறவன் சொல்றாரு, மண்ணா இருக்கிறவனை விட்டுற வேண்டியது தானே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏன் அவர் நம்மளை காண்கிறார்? அவர் பிள்ளைகள் என்று தானே நம்மளை காண்கிறாரு. அதனால அவருடைய நாமத்தை நம்ம துதிக்கணும். இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார், அவர் நாமத்துக்கு தான் நான் ஸ்தோத்தரிக்கேன், எனக்குன்னு இல்லை. அவருடைய நாமம் இதுல விளங்குமானா அவரையே நான் ஸ்தோத்தரிப்பேன். அவரே இந்த நாமத்திற்கு உயர்ந்தவர், பரிசுத்தர், உன்னதமானவர். அதனால நான் மட்டும் இல்லை, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் தலைமுறை தலைமுறையும் அவர் நாமத்தை துதிக்கணும்னு வேண்டிக்கிங்க. என்னன்னா நம்ம இந்த தலைமுறை முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அடுத்த தலைமுறை நான் அவர் நாமத்தை துதிக்காம போனா நம்ம மேல உள்ள பழிகள் ஏராளமா இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், நம்ம மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகள் பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையா அவர் துதிக்கணும் என்று நம்ம நினைச்சு கொண்டு அவங்களுக்காக ஜெபிங்க, எங்களுக்காகவும் ஜெபிங்க. அவருடைய நாமத்தை நாங்களும் துதிக்கணும். இந்த வாலிப காலத்துல எல்லாரும் நம்முடைய நாமத்தை துதிக்கணும் என்று கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.